பண்ருட்டி உட்கோட்டம் காடாம்புலியூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட மாளிகைப்பட்டு என்ற கிராமத்தில் இன்றைக்கு இரவு ஒரு ஏழு மணி அளவில் வந்து அந்த மாளிகைப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் வந்து கந்தன் என்பவருடன் இரண்டு சக்கர வாகனத்தில் அந்த ஊர் ஊர் பக்கத்தில் வரும் பொழுது ஒரு ஆம்னி கலரில் ஆம்னி வண்டியில் வந்து இரண்டு பேர் வந்து பெட்ரோல் ஊற்றி விட்டு அந்த ராஜேந்திரனை பெட்ரோல் ஊற்றி விட்டு கந்தனை வந்து துரத்தி விட்டுறாங்க. பெட்ரோல் ஊற்றியதனால் ஊற்றப்பட்டதனால் காயம்பட்ட அந்த ராஜேந்திரன் பண்ருட்டி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இப்போ கடலூரில் வந்து மேல் சிகிச்சை பெற்று வருகிறார். இது சம்பந்தமாக அந்த குற்றவாளிகளை பிடிக்கும் பொருட்டு துணை கண்காணிப்பாளர் பண்ருட்டி தலைமையில் வந்து நான்கு தனிப்படைகள் உடனடியாக அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் வந்து தீவிர விசாரணை மற்றும் சிசிடிவி கேமராக்கள்லாம் அனலைஸ் பண்ணும் பொழுது அந்த சம்பவத்திற்கு சென்ற இந்த மாருதி ஈக்கோ வண்டியை வந்து இப்போ பிடித்திருக்கிறோம். அதை ஓனர் கம் டிரைவர் பார்த்திபன் என்பவர் வந்து பிடித்து விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. அவர் வந்து கொடுத்த தகவலின் பேரில் இந்த சா நைட்டு வந்து அவருடைய நண்பர் மணிகண்டன் மற்றும் அவர் கூட இன்னொருத்தரும் சேர்ந்து தான் இந்த சம்பவம் செய்ததாக இப்போதைக்கு முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. அந்த மணிகண்டனை இனியும் மணிகண்டனையும் மணிகண்டன் கூட சென்றவரையும் நம்ம என்ன பிடிக்கலை. அந்த மணிகண்டன் பண்ருட்டியை சார்ந்தவர். அந்த முதல் கட்ட விசாரணையில் என்ன தெரிய வருதுன்னா, அந்த காயம்பட்ட ராஜேந்திரனுக்கும் ஒரு குடும்ப பிரச்சனை, அதாவது அந்த ராஜேந்திரனுடைய குடும்பத்தில் இந்த மணிகண்டன் வந்து அந்த ராஜேந்திரனுடைய மருமகளுக்கும் இந்த மணிகண்டனுக்கும் தொடர்பு இருப்பதாக முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. அதன் பேரில் வந்து அந்த மணிகண்டன் வந்து தன்னுடன் ஒரு நபரை கூட்டி சென்று இந்த பெட்ரோல் வீசியதாக இப்போ முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருது. இந்த மணிகண்டனையும் கூட சென்ற நபரையும் நம்ம பிடித்தா தான் மேற்கொண்டு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா அப்படின்ட்டு தெரிய வரும். கண்டிப்பாக இரவுக்குள்ளார அந்த மணிகண்டனை பிடித்து விடுவோம்.
மணிகண்டன் மேலே ஏதாவது வழக்கு இருக்கா சார்?
மணிகண்டன் இது ப்ரீவியஸாக வழக்கு ஒன்றும் இல்லை, இது வந்து குற்ற வழக்கு மாதிரி இல்லை.
Yes sir.
வேறு ஏதாவது இப்போ அவனை பிடிச்சா தான் நம்ம ஸ்டேஷன் ரெக்கார்டில் இல்லை, பிடிச்சா தான் நம்ம என்னன்னு தெரிய வரும்.
எந்த அளவு சார் அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு?
காயம் வந்து கழுத்து பகுதியிலையும் முதுகு பட்டக்ஸு இந்த மாதிரி பகுதியில் பட்டிருக்கு. கொஞ்சம் பெட்ரோல்னால கொஞ்சம் வேகமாக தீ காயங்கள் அதிகம். அதனால் இப்போ கடலூர் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார்.
Okay sir, thank you.